திருப்பூர் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் பிளாஸ்டிக் சர்ஜரி உள்ளிட்ட பல்வேறு சிகிச்சைகள் அதிநவீன வசதிகளுடன் மிகச் சிறப்பாக செயல்படுவதால் அங்குள்ள அனைத்து தரப்பு மக்களுக்கும் இம்மருத்துவமனை பேருதவியாக இருந்து வருகிறது. மேலும் மிக கடினமான அறுவை சிகிச்சைகளும் சிறப்பான முறையில் நடைபெற்றிருப்பதால் அனைத்து தரப்பு மக்களும் மருத்துவர்களுக்கு தங்களது பாராட்டுக்களை தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து சிறப்பான முறையில் இம்மருத்துவமனை இயங்கி வருவதால் இதற்கு தேசிய மருத்துவமனை தரக்கட்டுப்பாட்டு வாரியம் சார்பில் சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அதிக மக்கள் நெருக்கம் மிகுந்த நகரங்களுள் திருப்பூரும் ஒன்றாகும். இதை கருத்தில் கொண்டு பொதுமக்களின் உடல் ஆரோக்கியத்திற்காக அங்குள்ள மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் பல்வேறு வகையான சிகிச்சை பிரிவுகள் தொடங்கப்பட்டு சிறப்பான முறையில் சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருகின்றன. பொது மருத்துவ சிகிச்சையுடன் மகப்பேறு, குழந்தைகள் பிரிவு, காது, மூக்கு, தொண்டை சிகிச்சை பிரிவு போன்றவற்றிலும் அதிநவீன கருவிகளின் வசதியுடன் தரமான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த பிரிவுகளில் சிறப்பு மருத்துவர்கள் பணியமர்த்தப்பட்டு சிகிச்சைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. கடந்த 10 மாதங்களில் சுமார் 5000 குழந்தைகள் இம்மருத்துவமனையில் பிரசவிக்கப்பட்டு உரிய சிகிச்சைகள் வழங்கப்பட்டுள்ளன. அண்மையில் விபத்தில் படுகாயமடைந்த பனியன் தொழிலாளி ஒருவருக்கு அவரது உடலில் இருந்தே தசையை எடுத்து இரத்த குழாயுடன் இணைக்கும் மிகப்பெரிய சிகிச்சை வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. மேலும் கடந்த சில மாதங்களில் மட்டும் இதேபோல் 100க்கும் மேற்பட்ட பிளாஸ்டிக் சர்ஜரி சிகிச்சைகளும் சிறப்பான முறையில் இங்கு நடைபெற்றுள்ளன.
கடந்த 8 மாதங்களில் கிட்டத்தட்ட 150 உட்டுறுப்பு அறுவை சிகிச்சைகள் மேற்கொண்டுள்ளேன். சுற்றுப்புற வட்டாரத்தில் உள்ள ஏழை எளிய மக்கள் இந்த அறுவை சிகிச்சையினால் பலன் பெற்று வருகிறார்கள். முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் ஏழைகளுக்கு மிகவும் உதவியாக உள்ளது.
அரசு மருத்துவமனைகளில் பிறக்கும் குழந்தைகள் மட்டுமின்றி தனியார் மருத்துவமனைகளில் பிறந்த உடல் பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கும் 1000த்திற்கும் மேற்பட்ட குழந்தைகளும் உள்நோயாளிகள் பிரிவில் சேர்க்கப்பட்டு இம்மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இது போன்ற சிறப்புகளால் காங்கேயம், ஊத்துக்குளி, அவிநாசி, பல்லடம் போன்ற பல்வேறு சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து நாள்தோறும் ஏராளமான நோயாளிகள் திருப்பூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று உடல் நலத்துடன் ஊர் திரும்புகின்றனர். இதனால் தேசிய மருத்துவமனை தரக்கட்டுப்பாட்டு வாரியம் சார்பில் திருப்பூர் அரசு பொது மருத்துவமனைக்கு சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. தனியார் மருத்துவமனையை மிஞ்சும் வகையில் திருப்பூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைகள் அளிக்கப்படுவதால் பொதுமக்களும் நோயாளிகளும் தமிழக அரசுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துள்ளனர். திருப்பூரில் தங்கியிருந்து பணியாற்றும் ஒடிசா, உத்தரப்பிரதேசம், ஜார்க்கண்ட் போன்ற வெளி மாநிலங்களைச் சேர்ந்த தொழிலாளர்களும் இங்குள்ள அரசு பொது மருத்துவ சேவையை சிகிச்சை பெறுகின்றனர்.